இதே போல parliament இல் விஜித்தவிட மனோ கணேசன் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இந்தியாவுடனான ஒப்பந்தங்களை parliament இல் சமர்ப்பியுங்கள், விஜித்தவிட மனோ கணேசன் சபையில் கோரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நீங்கள் இன்று செய்துள்ள உடன்பாடுகளை கடந்த காலத்தில் நாங்கள் செய்ய முயன்ற போது நீங்கள் தான் அன்று நாம் நாட்டை காட்டிக் கொடுத்து விட்டதாக சொன்னீர்கள் என்று tamil முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன் நேற்று தெரிவித்தார். parliament இல் நேற்று பிரதமர் மோடியுடன் செய்து கொண்ட உடன்படிக்கைகள் தொடர்பில் அமைச்சர் விஜித் ஹேரத் உரையாற்றிய பின்னர் சபையில் எழுந்து கேள்வி எழுப்பும் போதே மனோ கணேசன் அவர்கள் இந்த விடயத்தை கேள்வி கேள்வியாக தொடுத்திருப்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்தியாவுடன் செய்து கொண்டவை தீர்க்கமான ஒப்பந்தங்கள் அல்ல, அவை புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அப்படியானால் அவற்றை parliament இல் சமர்ப்பிக்கிறதன் மூலம் முழு நாட்டின் நம்பிக்கையை பெறுங்கள். நீங்கள் இந்தியாவுடன் உடன்படிக்கை செய்வதன் மூலம் நாட்டை காட்டிக் கொடுப்பதாக எதிர்க்கட்சி சிலர் கூறுவதாக நீங்கள் இப்போது சொன்னீர்கள். நான் அப்படி ஒருபோதும் சொல்லவில்லை. உண்மையில் நீங்கள் இன்று செய்துள்ள உடன்பாடுகளை கடந்த காலத்தில் நாங்கள் செய்ய முயன்ற போது நீங்கள் தான் நீங்கள் தாம் அன்று நாட்டை காட்டிக் கொடுப்பதாக எங்களிடம் சொன்னீர்கள். எனவே எனது உரையின் பின் மீண்டும் எழுந்த ஹேரத்துடன் இந்தியாவுடன் ஒப்பந்தங்களை சபையில் சமர்ப்பிப்பது தொடர்பில் இன்னும் சில தினங்களில் பதிலளிப்பதாக குறிப்பிட்டார் என்பதாகவும் அமைச்சர் parliament உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பான விடயங்களை parliament சமர்ப்பிக்க வேண்டும் என்று மனோ கணேசன் கோரிக்கை விடுக்க இன்னும் சில தினங்களில் அது ஒப்படைக்கப்படும் என்பதாக அமைச்சர் விஜித் ஹேரத் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்திருக்கிறார் என்பதும் இன்று தினம் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது.